என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றேன்.
என்னாச்சு?
ஒப்பன் டபுள் செகண்ட் வரான். இப்ப என்ன பண்றது?
ஐயோ, சட்டி கழட்டுங்க.
மெதுவா பூமாரி. அம்மா வள்ளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையாப்பா, துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
துணி துவைச்சிட்டு இருக்கியா? ஆமா, அது என்ன கல்லு புதுசா இருக்கு?
அதுப்பா இன்னைக்கு காலையில தான் வந்தது.
காலையில வந்துதா?
காலையில தான் முளைச்சது.
என்னம்மா குழப்புற? இந்த பாரு, இந்த வேட்டிய நானும் எப்படி எல்லாமோ துவைச்சு பாக்குறேன், கரை போக மாட்டேங்குது. கொஞ்சம் விலகு, நாலு அடி அடிச்சுக்கிறேன்.
ஐயோ வேணாப்பா, வேட்டி உடைஞ்சிரும்,
வேட்டி உடஞ்சிருமா?
கல்லு கிழிஞ்சிருப்பா.
கல்லு கிழிஞ்சிருமா? என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கிற? நீ என்ன குழப்புறிய? தள்ளுங்க, பார்த்தா நல்ல கருங்கெல்லாம் தெரியுது, நாலு அடி அடிச்சுக்கிறேன். தள்ளு. என் கண்ணுக்கு இது கல்லு மாதிரியே தெரியலையே.
கல்லுதான்ப்பா.
கல்லா? கல்ல காணலையே.
கல்லு கரைஞ்சிருச்சுப்பா.
கல்லு கரைஞ்சிருச்சா? உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா? நீங்க என்ன குழம்புறியே?
போரடி மச்சமுள்ள ஆளுடி, ஆளு கொஞ்சம் நீளண்டி.
அண்ணே,
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது. பத்து ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா?
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
ஆ, அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோவிட்டு தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
பந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப பெட்ரோமேக்ஸ் லைட் குடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் குடுக்கறது இல்ல. போமா.
ஏய் ஓடாத ஓடாத, எங்க போனாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு, ஏய் விட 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 மாட்டேன், நில்லு. எங்க ஓடுற? ஏய்
இருடா. ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
பின்ன என்ன, கல்ல கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்ல காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது, அடிச்சிட்டேன்.
உன்னையே நான் அடிக்கிறவங்க ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லு இருக்கடா, இருடா. ஐயோ, ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மடியில கட்டி வச்சிருக்கானே. திரும்புடா. நில்லு நில்லு, நாய அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாய, நில்லுடா நில்லுடா. டேய் இருங்க இருங்க விடுங்க விடுங்க சார், விடுங்க விடுங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன
பின்ன என்ன, கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, அப்படி கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. அந்த கல்லை எப்படி கொடுங்க.
நீங்க அடிக்க போறீங்களா?
ஆமாங்க.
அடிங்க என்ன
இத கொஞ்சம் பிடிக்கிறீங்களா?
என்ன இது நம்ம கடை லைட் மாதிரி இருக்கு.
உங்களுக்கு தான்டா. ஏண்டா
என்ன
நேத்து பதினஞ்சு ரூபாய் என்கிட்ட வாங்கும் போது என்ன சொன்ன?
பத்துலன்னு சொன்ன.
எப்போ இதைத்தானடா சொல்லுவீங்க? பளிச்சுன்னு எரியும் சொன்னல, எரியலையாவா?
எரியலீங்களா?
ராத்திரி பூரா இருட்டுல உட்கார்ந்தது எனக்கு தான்டா தெரியும்.
உண்மையிலே எரியலீங்களா?
இப்ப நான் தான்டா உன்னை எரிய போறேன்.
அண்ணா அண்ணா, அம்மா, அக்கா, தங்கச்சி, பாட்டி பத்து பேரா லைன்ல அடிக்க.
அண்ணன் போடாதடா போடாதடா போடாத போடா.
ஆஞ்சநேயா, யாருக்கும் பிரைஸ் விடப்படாது. அம்மா
எந்த பக்கம் வந்தா?
இந்த பக்கம் தான் வந்தேன்.
இந்த பக்கம் தானா? ஓ செட்டியார, இந்த கோமடி தலை இந்த பக்கம் வந்தானா ஐயா?
வள்ளியே,
ஏன் வரலன்னு கேளுங்க. அந்த கொள்ளையில ஓடவனே.
என்னம்மா சொன்ன?
நீ கோச்சுக்காத செட்டியார, ஒன்ன சொல்ல. அந்த கோமடி தலைய நான் சொன்னதா சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டான் திருட்டு ராஸ்கல். அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவையா சொல்லியிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
இந்த மாதிரி திருட்டு காசெல்லாம் நீ தானே வாங்கி வைப்ப. உங்ககிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குமா?
இருக்குது
குடு.
இதான அஞ்சு ரூபா.
ஆமா, இது நம்ம நோட்டான்னு பாரு.
நம்மளுதே கொண்டாங்க இப்படி.
அப்புறம் அவட்டா நீ இதை அவங்ககிட்ட வாங்கிக்க.
வாங்க வாங்க, சீக்கிரத்துல ஓடில வாங்க.
போட.
அழகுராஜா, அழகுராஜா,
ஓ நிலவோடு வான்முகில் விளையாடுதே, இந்த பணம் கண்டு என் மனம் தடுமாறுதே. ஓய்
கோடாலி தலையா, அஞ்சு ரூபாய அழகுராஜ முண்டாட்டிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததாக அவன் வந்து என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போறான்.
இத உங்கள்கிட்ட வந்து சொன்னானா?
அப்படியா?
இத புடி. இத நீ
போய் சொல்லு.
ஒரு வழியிலையும் சின்னையாவை கண்டுபிடிக்க முடியாது போல இருக்க.
புடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். சார், இவரை பாத்தீங்களா சார்?
கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
இந்த போட்டோவில இருக்கிறவரை பாத்தீங்களா?
கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
இந்த போட்டோவில இருக்கிறவ பாத்தியா?
என்னங்க வாய் மட்டும் அசையுது, சத்தத்தை காணோம். நீங்க என்ன ஊமையா?
ஊமையா? யார பார்த்து ஊமுங்கிற?
ஐயோ ஐயோ, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார பார்த்து ஊமுங்கிற? யார பார்த்து ஊமுங்கிற?
ஏன் அடிக்கிறீங்க அவனை?
இல்ல சார், வாயிலேயே கத்துற, காதுல ஈத்த ஊத்தி வச்ச மாதிரி என்ன போய் ஊமுங்கிறா சார்? ஏய்,
நிறுத்துங்க. அவனுக்கு ஒரு காது சரியா கேட்காது.
ஒரு காதுக்கு எப்படியா?
ஆமா,
போட ராஸ்கல். சார், இந்த போட்டோவில இருக்கிற பையனை பாத்தீங்களா?
அட, நம்ம வண்டியில ஓசியா சவாரி செஞ்ச தம்பி.
ஆ, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா?
ஆ,
கூட ஒரு பொண்ணையெல்லாம் தள்ளிக்கிட்டு போனா.
பொண்ணா? எங்க இறக்கி விட்டீங்க?
மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியில தாங்க இறக்கி விட்டேன்.
மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியா? சார், என்னையும் உங்க லாரில ஏத்திட்டு போய் அதே இடத்துல இறக்கி விட்டுறீங்களா?
கண்டிப்பா இறக்கி விடுறேன்.
ஆ ஆ சரி.
ஆனா கொஞ்சம் ஆடுகளை ஏத்த வேண்டியது இருக்கு, ஏத்திட்டு வந்து கூட்டி போறேன்.
டேய் முள்ளமட்டத்திலையா, சீக்கிரம் இறங்கு.
Yes boss. Yes boss.
ஏப்பா, நீ இறக்கி விட்டடா இதே இடமா?
இதே இடத்துல தாங்க இறக்கி விட்டேன்.
டேய், இந்த இடத்த குறிச்சு வச்சுக்க.
Yes boss.
ஆமா, எந்த பக்கம் போனாங்க?
அதுவும் அந்த மலை பக்கமா தான் போனாங்க.
ஆ, இத நோட் பண்ணிக்க.
Yes boss.
அப்ப நாங்க வர்றோம்.
சார், காசு
ஆ, அவங்கள்ட்ட காசு வாங்கினியா?
ஆ
இல்ல.
அப்புறம் என்ன இதுக்கு நாங்க கொடுக்கணும்?
ஆ
மூடோட போறேன், டிஸ்டர்ப் பண்ணாத. ஆத்த கிடக்கிறது பெரிய கடல்ல கிடக்கிற மாதிரியா இருக்கு. சை.
கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி நம்ம சின்னையாவை கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு.
டேய், கடல்ல முத்தெடுக்குது எனக்கு தெரியாதா? பேசாவா பின்னிரோ பின்னி.
ஆ
அப்படி திரும்ப துணி துவைக்கிறாங்க. ஆ, நம்ம சின்ன முதலாளி விஷ்ணு. ஆ, குடிச்சிட்டேன்.
என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே. உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே. காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. என்னவளே அடி.
அண்ணே அண்ணே அண்ணே, அங்க பாருங்க அண்ணே, எவனோ ஒருத்தன் உங்க பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கான்.
டேய், யாரா நீ? டேய், யாரா நீ? என்னப்பா இது அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டா? டேய், யாரா யாரா நீ? விடுறா, விடுறியா இல்லையா?
ஒண்ணு
யார் என்னை தொந்தரவு பண்ற?
நான் தொந்தரவு பண்றேனா? டேய், பட்ட பகல்ல அதுவும் எங்க இடத்துல வந்து ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்.
ஏயா, அந்த பொண்ணு சும்மா இருக்கு, இடையில உனக்கு என்ன எரியுது? யார் நீ?
நான் யாரா? டேய், அவளை பத்து மாசம் சுமந்து பெத்த வேண்டா.
சத்தியமா நம்பவே மாட்டேன். ஏயா, உன் மூஞ்சிக்கு இவன் மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்ல, எப்படியா நீ?
முழு பௌர்ணமியில பிறந்தவடா அமாவாசை.
அமாவாசை வந்தாதான் பௌர்ணமி வரும்.
ஏன் பௌர்ணமி வந்தா அமாவாசை வராதா?
பௌர்ணமி வந்தாலும் அமாவாசை வரும், அமாவாசை வந்தாலும் பௌர்ணமி வரும்.
ஐயோ குழப்புறானே குழப்புறானே.
குழப்பலையா, கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சிக்கிட்டு
என்ன என்ன அடிக்கிற? அவன அடிக்க.
மரியாதையா கேக்குறேன், எங்க வந்த, யார் நீ?
அவனை என்ன என்ன கேக்குறது? போன வாரத்துல துணி காய போட்டிருந்தமே, அதை திருடிட்டு போனானே, அவன மாதிரி இல்ல?
மாதிரி இல்ல மாதிரி அவனே தான்.
போன வாரம் துணியை தூக்கிட்டு போனா, இந்த வாரம் பொண்ணு தூக்க வந்திருக்கானே.
யோ, என்ன இது? நீங்களே பேசுறீங்க, நீங்களே முடிவு எடுத்துக்கிறீங்க, என்ன கொஞ்சம் பேச விடுங்கய்யா.
வாய பாரு வாய.
என் வாய்க்கு என்ன?
வாய்க்கு என்னவா? நல்ல எலி பொந்து மாதிரி இருக்கு.
வந்து நுழைஞ்சுக்கிறியா?
நுழையிறேன்டா, வாயிலேயே குத்துவேன். மரத்துல கட்டி வச்சுட்டு நாலு சாத்து சாத்துறேன். வாடா வாடா வாடா. டேய், மரியாதையா வந்துரு வந்துரு.
ஏன்டா கோமிட்டி தலையா, உள்ளதான் ஒண்ணும் இல்லையே, அதையும் தட்டிக்கிட்டு இருக்க?
ஒரு கற்பனையில இருக்கேன் பாஸ்.
என்ன கற்பனைங்க?
சின்ன ஐயாவை நான் புடிச்சேன்னு வச்சுக்கோங்க, நான் சீஃப் குக் ஆயிடுவேன், நீங்க அசிஸ்டன்ட் குக் ஆயிடுவீங்க. அப்ப எப்படி இருக்கும்?
இப்படிதான் இருக்கும்.
என்ன
புரியல?
புரிஞ்சுச்சா?
போ.
ஆமா.
என்ன சார், என்ன முழிக்கிற?
ஒண்ணு இல்ல
பாஸ். அடிச்சடியில பசி தாங்க முடியல பாஸ். அந்த பரோட்டா கடையில ரெண்டு பரோட்டா வாங்கி கொடுங்க பாஸ்.
சரி வா.
யோ, யார் நீ? எந்திரி. ஹாய், நம்ம வைக்க வண்டி. ஆமா, என்ன சார் இதெல்லாம்?
எல்லாம் ஒரு சேஞ்ச் தான். நல்லா இல்ல?
நல்லா இருக்கு. ஆமா, எங்க கூத்தாட போற?
நமஸ்தே பட்டாணி சாப்.
நமஸ்தே நமஸ்தே.
Thanks boss. Pass, நம்ம சின்னையாவை பத்தி இந்த பட்டாணி கிட்ட கேட்டா என்ன?
பட்டாணி அது வேர்க்கடலையாவது சுமாரா எனக்கு தெரியாது. பட்டாணி, இந்த போட்டோல இருக்கிற தம்பி எங்கேயாவது பாத்தீங்களா?
இவரை நேத்து தாங்க கோயம்புத்தூர்ல பார்த்தேன்.
கோயம்புத்தூர்லயா?
யாருக்கோ பயந்து பயந்து போயிட்டு இருந்தாரு. ஏன் ஏன் இப்படி பயந்து பயந்து போறேன்னு கேட்டேன். ரெண்டு கூமுட்டைங்க என்ன தேடுதுன்னு சொன்னாரு சார்.
நான் கூமுட்டையா?
ஐயோ, உங்களை இல்ல பாஸ், என்ன சொன்னாரு?
கரெக்டா சொல்லிருக்காரு சார். நான் இவரை கோயம்புத்தூர்ல புடிச்சுக்கிறேன். இதுக்கு இடையில உங்க கண்ணுல தட்டுப்பட்டா நீங்க புடிச்சு வச்சுக்கோங்க.
எங்க புடிச்சு வச்சுக்கிறது?
எங்க புடிச்சு வச்சுக்கிறது? எங்க புடிக்கீங்களோ அங்கே வச்சுக்கோங்க.
சரிங்க.
புல்ல அரிக்குது பாஸ்.
புல்ல அரிக்கல, அப்ப புல்லுலயே உட்காரு.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டி காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இதையெல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லுங்க.
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விளக்கிட்டே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
ம், இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
ஆமா, அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே.
இருந்து போட்டு அத பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
எப்படி முடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம். போடா கோமடி தலையா. அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான். இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு. அதுவும் குறிப்பா அம்மனியக்கா கிட்ட சொல்ற. அந்த கேரியர் எடு. உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
ஏன அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? விலாசம் விலாசம்
அந்த தெரியுது பாரு ஒரு மரம்.
ஆமா, அட பாவி, யாரும் பாக்கல.
அங்க போய்
ஐ, மூட்டை நிறைய முறுக்கு.
மாவை எதுக்கு எடுக்கிற?
மாவாட வைக்கிறீங்க. மாவு என்னாலே திங்க முடியலையே. இந்த மனுஷங்க எப்படா திம்பாங்க? அடுத்த தடவை வருவேன்.
புடுறா அவன.
எப்போ?
என்ன சொன்னீங்க? ஐயோ, அழாத பாட்டி, வாய் திறந்து கத்துனீங்க பாரு. ஐயோ, பார்த்தாட்டு குடுக்காட்டி
ஏய் கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போன கிழவி அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழுற?
என்னன்னு கேளுங்க.
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படித்தான் என்ன பிரியமா புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
ஏ நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்ஷுன்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? பையில பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தான், இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் போட்டிருக்கிறாரு, நீங்க ஆப்டோசர் தானே போட்டிருக்கிறீங்க.
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறடி. தண்ணீர் சுடுவதென்ன, தரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரந்தரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளை குளிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த சொரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுத்திட்டு வர்றோமாக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்ததுக்கு வேகரம் சொல்லுவாங்களா?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பாக்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏ உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவுணுமா தண்ணி தூக்கணுமான்னு போறாங்கடி.
ஏமாறாட்டா ஏனக்கா
இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
ஆருக்கு தெரியும், வேகரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற.
எங்க ஊரு ஆழந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு.
ஏன் சொல்ல மாட்டே? நீதான் பூலமேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணவளாச்சு சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நோட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, அஞ்சாறு பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
என்ன
பாருங்க, ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
போங்கண்ணே, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடு தண்ணியில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டி இருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே, எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன். உட்கார்ற, நல்லா உட்கார்ற. அடே, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், ரெண்டு மூளை மல்லிகை பூ வாங்குவேன், காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளிகிழுப்பா இருப்பான். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிடறேன்.
டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
எவ்வளவு தகுதி இருந்தா ஊடே கேட்டுடா கட்டி
நிறுத்துறியா?
கேப்பியாடா கேப்பியாடா கேப் மாதிரி.
நிறுத்துறியா? அடியே, ஏண்டி இந்த கருமனை இந்த அடி அடிக்கிற?
இவனோட சாவகாசம் வச்சிருக்கு உங்களுக்கு முதல்ல நாலு சாச்சாத்தோட. ஆமா,
யாரு? நான் இவன் கூட சவகாசம் வச்சிட்டு இருந்தனா அப்படின்னு இந்த நாய் சொல்லுச்சா? ஏண்டா எந்த மேல ஏண்டா கருவா, என்ன நடந்தது?
எந்திரிக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டித்தீங்க?
இப்படித்தாங்க உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
கம்நாட்டி. ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
சோ மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஏற சைக்கிள்.
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடுவே பாக்குறேன்.
யோ, போய் சைக்கிள் கடைக்காரர் கூப்பிடு.
உள்ள ஏன் எங்களை பார்த்தா சைக்கிள் கடைக்காரா தெரியலையா?
ஃபுல் பேண்ட் போட்டிருக்கிற.
என்னது இது புல் பேண்டா? இது ஆஃப் பேண்டா?
ஓஹோ, உங்க ஊர்ல இதான் ஆஃப் பேண்டா?
உங்க ஊர்ல இதான் புல் பேண்டா?
சரி, வந்து பேசிக்கலாம். சைக்கிள் கொடு.
யாரா நீங்க?
என்னது என்ன தெரியலையா? இதே ஊர் தான்யா, ஏழு வருஷமா இங்கதான் இருக்கேன்.
என்ன கதை விடுறியா? இந்த ஆளினார் அழகுராஜாவுக்கு தெரியாம ஏழு வருஷமா இந்த ஊர்ல எந்த சந்திரடா இருந்த?
சரி, பக்கத்து ஊர்னு வச்சுக்க. சைக்கிள் குடியா?
கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா போய் கூட்டிட்டு வா, சைக்கிள் குடுக்கறேன்.
நீ சைக்கிளை கொடு, நான் போய் கூட்டியாரேன்.
என்ன என்ன இழிச்சவாயன்னு நினைச்சுக்கிட்டியா?
என்ன?
என்னுடைய அறிவுக்கு நான் அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ இந்த பட்டிக்காடுல வந்து மாட்டிட்டேன். போடா.
ஏயா, நான் இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை, எனக்கு சைக்கிள் இல்லையா?
உன் பேர் என்னப்பா?
காரமடை ரங்கநாதன்.
ரங்கநாதன்ங்கிற பேருக்கெல்லாம் சைக்கிள் தர்றதில்ல. போடா.
தரமாட்டேன்.
எட்டி ஒதுக்கிறதுக்குள்ள ஓடி போயிரு. ஏன்டா கோமடி தெரிய ஒத்த கால்ல நோண்டிட்டு வர்ற?
வயித்து வலிக்குன்னு.
வயிற்று வலிக்கு ஏன் கால் நோண்டுற?
ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுங்கண்ணே.
வயிற்று வலிக்கு மருந்தா? ரெண்டு இட்லி கெட்டி சட்னி வச்சு சாப்பிடு, வலி நின்னு போயிடும்.
விளையாடாதீங்கண்ணே.
டேய் ஏண்டா, நான் என்ன டாக்டர் ஆலினார் அழகராஜா எம்பிபிஎஸ் போனாடா மாட்டிருக்கிறேன்? இது சைக்கிள் கடைடா. இங்க வந்து வயிற்று வலிக்கு மருந்து கேக்குறிய, மண்டையில ஏதாவது இருக்கா? ஏய், அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷனா போறங்கடா. போடா. நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன். ஏண்டா ரேஷன் கடைக்கு போலியா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால லீவு.
ஏன் ரொம்ப நேரமா குனிஞ்சிட்டு இருக்கிற?
துணி கீழே விழுந்துடுச்சு.
எடுக்க முடியலையா? எடுக்க முடியாது, பைய மண்ணோட மண்ணா ஒட்டிருச்சு.
என்னங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்.
தண்ணியா? அக்கா உள்ளதா இருக்கிறா, போய் வாங்கி குடிச்சிட்டு போ.
பரவாயில்ல, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். ஆமா, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். நான் கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு.
யாருக்கிட்ட சொல்லிட்டு போற?
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும்
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
பந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப பெட்டர் மேக்ஸ் லைட் குடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் குடுக்கறது இல்ல. போமா.
ஏய் ஓடாத ஓடாத, எங்க வேணாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு, ஏய் விட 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 மாட்டேன், நில்லு. எங்க ஓடுற? ஏய்
இருடா. ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
பின்ன என்ன, கல்ல கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்ல காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது, அடிச்சிட்டேன்.
உன்னையே நான் அடிக்கிறவங்க ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லு இருக்கடா, இருடா. ஐயோ, ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மடியில கட்டி வச்சிருக்கானே. திரும்புடா.
ஏன்
நில்லு நில்லு நாய.
அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றேன்.
என்னாச்சு?
ஒப்பன் டபுள் வரான். இப்ப என்ன பண்றது?
ஐயோ, சட்டை கழட்டுங்க.
மெதுவா பூ மாதிரி.
அம்மா வள்ளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையாப்பா, துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
துணி துவைச்சிட்டு இருக்கியா? ஆமா, அது என்ன கல்லு புதுசா இருக்கு?
அதுப்பா இன்னைக்கு காலையில தான் வந்தது.
காலையில வந்துதா?
காலையில தான் முளைச்சது.
என்னம்மா குழப்புற? இந்த பாரு, இந்த வேட்டிய நானும் எப்படி எல்லாமோ துவைச்சு பாக்குறேன், கரை போக மாட்டேங்குது. கொஞ்சம் விலகு, நாலு அடி அடிச்சுக்கிறேன்.
ஐயோ வேணாப்பா, வேட்டி உடைஞ்சிரும்,
வேட்டி உடஞ்சிருமா?
கல்லு கிழிஞ்சிரும்.
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோவிட்டு தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
கல்லு கிழிஞ்சிருமா? என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கிற? நீ என்ன குழப்புறிய? தள்ளுங்க, பார்த்தா நல்ல கருங்கல்லா தெரியுது, நாலு அடி அடிச்சுக்கிற. தள்ளு. என் கண்ணுக்கு இது கல்லு மாதிரியே தெரியலையே.
கல்லுதான்ப்பா.
கல்லா? கல்ல காணலையே.
கல்லு கரைஞ்சிருச்சுப்பா.
கல்லு கரைஞ்சிருச்சா? உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா? நீங்க என்ன குழம்புறியே?
போரடி மச்சமுள்ள ஆளுடி, ஆளு கொஞ்சம் நீளண்டி.
அண்ணே,
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்ரோமேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது. பத்து ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா?